Famous temples in India. Lord Venkateswara temple, இது ஆந்திர பிரதேசில் இருக்குங்க. மகாபோதி டெம்பிள், இது பீகாரில் இருக்குங்க. அப்புறம் சோம்நாத் டெம்பிள், இது வந்து குஜராத்தில் இருக்குங்க. அப்புறம் துவர்காதீஷ் டெம்பிள்னு ஒன்று இருக்குது, அது குஜராத்தில் தான் இருக்குது. வைஷ்ணோ தேவி டெம்பிள், இது ஜம்மு காஷ்மீரில் இருக்குங்க. அமர்நாத் டெம்பிள், இதுவும் ஜம்மு காஷ்மீரில் தான் இருக்குது. விருபக்ஷா டெம்பிள், இது கர்நாடகாவில் இருக்குங்க. கோமதேஸ்வரா டெம்பிள், இதுவும் கர்நாடகாவில் தான் இருக்குது. பத்மநாபசாமி டெம்பிள், இது கேரளாவில் இருக்குங்க. கஜுராஹோ டெம்பிள், இது மத்திய பிரதேசத்தில் இருக்குது. சித்தி விநாயக் டெம்பிள், இது மகாராஷ்டிராவில் இருக்குது. கோனார்க் சன் டெம்பிள், இது ஒடிஷாவில் இருக்குது. கோல்டன் டெம்பிள், இது பஞ்சாபில் இருக்குது. ராமநாத சுவாமி டெம்பிள், இது தமிழ்நாட்டில் இருக்குது. மீனாட்சி டெம்பிள், இதுவும் தமிழ்நாட்டில் இருக்குது. ரங்கநாத சுவாமி டெம்பிள், இதுவும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. பிரகதீஸ்வரா டெம்பிள், இதுவும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ராஜகோபால சுவாமி டெம்பிள், இதுவும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. நடராஜா டெம்பிள், இதுவும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. காஷி விஸ்வநாத் டெம்பிள், இது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. பத்ரிநாத் டெம்பிள், இது உத்தரகாண்டில் இருக்குது. யமுனோத்ரி டெம்பிள், இதுவும் உத்தரகாண்டில் தான் இருக்குது. கங்கோத்ரி டெம்பிள், இதுவும் உத்தரகாண்டில் தான் இருக்குது. ஸ்ரீ ஜெகநாதா டெம்பிள், இது ஒடிஷாவில் இருக்குது. காமாக்கியா டெம்பிள், இது அஸ்ஸாமில் இருக்குது.